அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்ம மக்ரிபுடைய தொழுகையை நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹிற்கே எல்லா புகழும். அல்லாஹு தஆலா நம்மளுடைய தொழுகைகளும் தொழுகைகளையும் நம்மளுடைய பிரார்த்தனைகளையும் நாம் செய்த தஸ்பீஹ்களையும் நாம் செய்த தௌபாக்களையும் அல்லாஹு தஆலா முழுமையாக கபூலாக்கி கொள்வானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு சஹாபியை குறித்து, அதுவும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே சொர்க்கத்திற்கு சுப செய்தி சொல்லப்பட்ட ஒரு சஹாபியை குறித்து நம்ம பேச போறோம். சரிங்களா? அதாவது மூன்று நாள் தொடர்ந்து வந்த மஸ்ஜிது நபவிக்கு தொடர்ந்து வந்த ஒரு ஒரு சொர்க்கவாசியை குறித்து நம்ம பேச போறோம். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க. மதீனாவுல இருக்கக்கூடிய மஸ்ஜிது நபவியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் வாரார். அந்த மனிதர் எப்படி வாரார் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் அந்த விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொல்ல அந்த ஹதீஸ்ல பதிவிறக்கம் செய்யப்பட்டிருக்கு. என்னன்னா, அவர் வர்றாரு. வரும் பொழுது ஒது செய்யக்கூடிய தண்ணீர் அவருடைய தாடியின் வழியாக வழிந்தோடி கொண்டிருக்கிறது. அதை தொடைத்து கொண்டும் தன்னுடைய காலணிகளை இடது கையால் எடுத்துக்கொண்டும் அந்த தாடியில இருக்கக்கூடிய தண்ணியை துடைத்து கொண்டும் என்ன செய்யறாங்க, உள்ள மஸ்ஜித் நபவிக்குள்ள வர்றாங்க. வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தோழர்களே, சொர்க்கவாசியை நீங்க பார்க்கணுமா? இதோ இந்த மனிதரை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். எவ்வளவு ஒரு ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். சொர்க்கவாசி இந்த உலகத்துல வாழும் பொழுதா, சுப்ஹானல்லாஹ். நம்மளை பார்த்து யாராவது நல்ல பிள்ளைன்னு சொன்னாலே எவ்வளவு சந்தோஷப்படுவோம். சரி, நல்ல பிள்ளை, இப்ப ஒழுக்கமான பிள்ளை, ஆஹ் ரொம்ப தீன் தீனான பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுதே ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? ஆனால் அதை விட ஒரு பன்மடங்கு சந்தோஷம் என்ன அப்படின்னா, உலகத்துல வாழும் பொழுதே இவர் சொர்க்கவாசி. சுப்ஹானல்லாஹ். அப்ப என்ன அமல் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியணும் இல்லையா? அந்த ஒரு அமலை குறித்து நம்ம பேச போறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு முன்னாடி இவர் எப்படி எல்லாம் ஆஹ் மூன்று நாள் தொடர்ந்து வந்தான்னு சொன்னோம் இல்லையா? முதல் நாள் இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. ரெண்டாவது நாள் அதே போல அதே மஸ்ஜிது நபவிக்கு அதே மனிதர் அந்த எப்படி தொழுகைக்காக ஒது செஞ்சுட்டு தன்னுடைய தாடியுடைய முடி தண்ணீரை துடைத்து கொண்டும் இடது கையால் செருப்பு காலணிகளை எடுத்துக்கொண்டு மறுபடியும் உள்ள நுழைகிறாரு. அதே போல சஹாபாக்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சொர்க்கவாசி நீங்க பார்க்கணுமா, இந்த மனிதரை நீங்க பாத்துக்கோங்க. மூன்றாவது நாளும் அப்படித்தான் அதே ஆஹ் ஒரு செயல்பாட்டுல அவங்க உள்ள மஸ்ஜித் நபவிக்குள்ள நுழையிறாங்க. அதை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சொர்க்கவாசியை நீங்க பார்க்கணுமா, நடமாடும் சொர்க்கவாசியை நீங்க பார்க்கணுமா, இந்த நபித்தோழரை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அப்ப அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு ஆச்சரியம். அதுல ஒரு ரொம்ப பெரிய ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு மனிதர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவருக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறணும், அது என்ன, நம்மளை போலதான் அவர் தொழுதிருப்பாரு, நம்மளை போலதான் அவர் தௌபா செஞ்சிருப்பாரு, நம்மளை போலதான் அவர் அமல் செஞ்சிருப்பாரு, ஏன் அவ அல்லாஹுடைய தூதர் அவங்கள மட்டும் பார்த்து சொர்க்கவாசி சொர்க்கவாசின்னு ஒரு தடவை இல்ல, ரசுல்லாவுடைய ஒரு ஒரு வழி என்ன அப்படின்னா, ஒரு சுன்னா என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த மூன்று முறை திரும்ப திரும்ப சொன்னார்கள் என்றால் அது ரொம்ப இம்பார்ட்டன்டான உறுதியான ஒரு விஷயமா போயிடும். ஒரு முறை சொன்னாலே நம்ம வழி வழி எடுத்து நட நடக்குவதற்கு அது தோதுவான ஒரு செயலாயிடும். அதே இது மீண்டும் மீண்டும் சொல்கிறார் செய்கிறார் என்றால் அது வந்து ரொம்ப கவனத்திற்குள்ள ஒரு விஷயமா இருக்கும். அப்ப அந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு ஆசை, என்னதான் இந்த மனிதர் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த மனிதர் மூன்று நாள் தொடர்ந்து வந்துட்டாரு. ரசூல்லா இப்படி சொல்லிட்டாங்க. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சஹாபி என்ன அமல் செய்கிறார் என்பதற்காக ஒரு சின்ன ஒரு நாடகம் போடுறார். என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு ஒரு இது மாதிரி, ஒரு டெஸ்ட் மாதிரி. அவங்க அந்த அந்த தொடர்ந்து வந்தார் இல்லையா அந்த சொர்க்கவாசி, அவருடைய வீட்டிற்கு அம்ர் இப்னு ஆஸ் போறாரு. யாரு யாரை பத்தி தெரிஞ்சுக்கிறணுமோ அவருடைய வீட்டிற்கு இந்த சஹாபி போறார். போயிட்டு இந்த அந்த மனிதரிடத்துல இப்படி சொல்வாரா, தோழரே, எங்களுடைய வீட்டுல எனக்கும் என்னுடைய வாப்பாவுக்கும் சண்டை, அதனால உங்களுடைய வீட்டுல கொஞ்ச நாள் கொஞ்சம் கொஞ்ச நாள் தங்கிக்கிறட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அது வந்து உண்மை இல்ல, எப்படியாவது அவரை பத்தி என்ன செஞ்சுக்கிறணும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன விஷயம் சொல்றார். அப்ப சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு இது அந்த மனிதர் அந்த சொர்க்கவாசி என்ன செய்யறாரு, சரி தாராளமா தங் தங்கிக்கோங்க தோழரே அப்படின்னு சொல்லிட்டு அஹ் தங்கிடுறாரு. பார்த்தா அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் அவருடைய நல்ல அமல்கள் எல்லாம் கவனிச்சிட்டு இருக்கிறாங்க அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. என்னன்னா, இரவுல பிரத்யேகமா எழுந்து தொழக்கூடிய எந்த ஒரு வணக்கமும் அவர் காணவில்லை. நல்லா கவனிக்கிறீங்களா? நைட்டு எந்திரிச்சு தொழக்கூடிய எந்த ஒரு வணக்கமும் காணவில்லை. என்ன பரண்டு படுக்கும் பொழுது, அதாவது நம்ம தூக்கத்துல பரண்டு படுப்போம் இல்லையா, அப்பொழுது மட்டும் அல்லாஹ் திக்ரு செய்யறாராம். என்ன சொல்லியிருப்பாரு? சுப்ஹான் அல்லாஹ் சொல்லியிருப்பாரு, அல்லாஹ் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, அல்லாஹ் அக்பர் சொல்லியிருப்பாரு. இப்படி திக்ரு செய்கிறார். எப்பொழுதும் போல என்னை போன்றுதான் அவர், அந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, என்னை போன்றுதான் அவர் சுபுகுடைய பாங்கு சொல்லப்பட்ட உடனே சுபுகு தொழுறதற்காக போயிடுறாங்க. அப்ப இவரிடத்துல எந்த பிரத்யேகமான ஒரு அமலும் இல்லையே, இப்ப என்னவா இருக்கு, சொர்க்கவாசின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு அவரால தாங்க முடியல. ஸ்ட்ரைட்டா அந்த சொர்க்கவாசி இடத்திலே கேட்டுட்டாரு, தோழரே இங்க வாங்க, உங்களுடைய வீட்டை ரெண்டு மூணு நாள் தங்குனேன், உங்களுடைய அமல்கள் எல்லாம் நான் பார்த்தேன், என்ன போன்றுதான் நீங்க அமல் செய்றீங்க, எங்களுடைய வீட்டுல எனக்கும் என்னுடைய வாப்பாவுக்கும் எந்த சண்டையும் கிடையாது, நான் சும்மா உங்களிடத்துல சொல்லி நீங்க என்ன அமல் செய்றீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் கேட் இப்படி உங்களுடைய வீட்டுக்கு வந்தேன். அப்படியா, தெரிஞ்சுக்கிறணுமா? எதனால அப்படின்னா, உள்ள இல்ல மஸ்ஜிது நபவிக்குள்ள நீங்க மூன்று நாள் தொடர்ந்து வந்தீங்க, உங்களை பார்த்த அல்லாஹுடைய தூதர் சொர்க்கவாசின்னு சொல்லிட்டாங்க, அதனால நீங்க என்ன அமல் செஞ்சிருக்கீங்க செஞ்சு செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொன்ன உடனே, என்னிடத்துல பிரத்யேகமா எந்த அமலுமே கிடையாது, ஆனால் என்னுடைய உள்ளத்துல யாரிடத்திலும் யாரை குறித்தும் கெட்ட எண்ணங்கள், இவர் இப்படி செஞ்சவர் தானே, இவர் இப்படிதான் இருப்பாரு, அதாவது கெட்ட எண்ணங்களை கொண்டு யாரை குறித்தும் யார் மீதும் பொறாமைப்பட்டதில்லை, கெட்ட எண்ணம் கொண்டதில்லை. இதுதான் அந்த சொர்க்கவாசின்னு சொல்வதற்கான ஒரு அமலா இருக்குது. சுப்ஹானல்லாஹ். அவர் என்ன செய்யறாரு, தனிப்பட்ட பிரத்யேகமான எந்த அமலுமே செய்யல, யாரை குறித்தும் இவர் இப்படிதான் இருந்திருப்பாங்க, இவர் இவர் என்ன இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாரே, சரி என்னைக்குதான் இவர் வந்து வீழ்ந்து போவாரு, எப்படி தோல்வி ஆகுவாரு, இப்படி இருக்காங்களே அப்படின்ட்டு யாரை பார்த்தும் பொறாமைப்பட்டதில்லை, யாரை குறித்தும் கெட்ட எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் கொண்டதில்லை அப்படின்ட்டு சொன்ன உடனே அந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க, தோழர்களே, நீ தோழரை நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், இந்த ஒரு குணம்தான், இந்த ஒரு அமல்தான் உங்களை சொர்க்கத்திற்கு சொர்க்கவாசி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹுடைய தூதரின் வாயின் மூலம் நாவின் மூலம் ஆஹ் சுப செய்தி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த அமல் உங்களை எடுத்து சென்றிருக்கு அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த அறிவிப்பை குறித்து அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து சொர்க்கவாசியுடைய தன்மைகள்ல ஒரு தன்மை இதுதான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. யாரை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, பொறாமப்படக்கூடாது. எல்லாருக்கும் நான் நே- நேத்து சொன்னோம் இல்லையா, தனக்கு கிடைச்சதை தன்னுடைய சகோதரருக்கும் நம்ம என்ன செய்யணும், விரும்பணும். இவங்க இப்படி இருக்காங்களே, இவங்க இப்படி இது பண்றாங்களே. இன்னொன்னு என்ன தெரியுமா, பொறாமை பட பட நாம தாழ்ந்து போயிடுவோம், நம்மளுடைய செயல்கள் மழுங்கி போயிடும், நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருப்போம் இல்லையா, அதாவது சுயமரியாதை, அதை நம்ம இழந்து போயிருவோம். சரி, நம்ம அவ்வளவுதான், நம்மளால என்ன பண்ண முடியும், அவ்வளவுதான், நமக்கு படிப்பு வரல, நமக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது, அவ எப்படியெல்லாம் இருக்கிறா, எப்படியெல்லாம் படிக்கிறா, இப்படியெல்லாம் வாழ்றா, இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனையே மேலேயே பார்த்துட்டு இருப்போமே தவிர தன்னை குறித்து சிந்திக்காமல் நம்ம என்ன செஞ்சிருவோம், படுத்துருவோம். நல்லா பாதுகாக்கணும். அதனால யாரை குறித்தும் கெட்ட எண்ணங்கள் இருக்கவே கூடாது. எல்லாரையும் குறித்தும் நல்ல எண்க எண்ணங்களோடு பழகணும். எங்களுடைய உஸ்தாத் அடிக்கடி இப்படிதான் சொல்லுவாங்க. எப்படின்னா, இப்ப யாராவது ரோட்ல நம்ம நடந்து போறோம், நம்மளை போல ஒரு பிள்ளைங்க சும்மா, அதாவது ஒரு ஒரு பெ- பெரிய பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை பருதா போடாம போகுதுன்னு நினைச்சுக்கோங்களேன். நம்ம எப்படி எப்படி நினைப்போம், ச்சே பருதா போடாம எப்படி போகுது பாரு, கொஞ்சம் கூட அறிவே இல்லை, வீட்டுல அம்மா அத்தெல்லாம் சொல்லியே வளர்க்க மாட்டாங்க போல, கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லாம இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நினைக்க கூடாது. எங்களுடைய உஸ்தாத் அழகா சொல்லுவாங்க, அந்த பிள்ளைக்காக நீங்க துவா செய்யுங்க, யா அல்லாஹ் இந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு கல்வியை கொடு, நல்ல ஒரு கைடை கொடு, அவங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு உதிப்பை கொடு, இந்த பிள்ளை எங்களை போல ஒழுக்கமுள்ள பிள்ளையா, பர்தாவை பேணக்கூடிய பிள்ளையாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சரி உட்கார சொல்லுவார், பர்தாவை பேணக்கூடிய பிள்ளையா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அப்படி என்ன செய்யணும், துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.
கௌரிஸு தண்ணி வந்து.
சரிங்களா? அதனால யாரை பார்த்து பொறாமைப்படாமல் யாரை குறித்தும் கெட்ட எண்ணங்கள் கொள்ளாமல் இருந்தோமையானால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அந்த மனிதர் எப்படி சொர்க்கவாசி என்று அல்லாஹ்வுடைய தூதரினால் நற்செய்தி சொல்லப்பட்டாரோ அந்த சஹாபிகளோடு இன்ஷா அல்லாஹ் நாம் நல்ல முறையில் நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்தோமையானால் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையுமே சொர்க்கவாசியாக இன்ஷா அல்லாஹ் ஆஹ் சொர்க்கவாசியாக ஆக்குவதற்கு இன்ஷா அல்லாஹ் நல் தௌஃபிக் செய்வான். வல் எல்லாம் வல்ல அல்லாஹ் எதை கேட்டோமோ அதன்படி நடக்க நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.